ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் சூப்பராக பேனு அதுக்கப்புறம் ஈரெல்லாம் ஒழிக்கிறதுக்கு 3 ரெமெடி பார்க்கலாங்க. ரொம்பவே நேச்சுரலான ரெமெடிஸ். இந்த மாதிரி இஞ்சி வந்து ஒரு துண்டு அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு சைஸ் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ், இவ்வளோ அளவுக்கு இருந்து தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். இது வந்து ஒன்று வந்து நான் ஒரு ரெமெடி ஒன்று செய்ய போகிறேன். என் மாமனார் கொஞ்சம் வயிறு கேஸாக இருக்கனால அதை அரைச்சி அப்படியே தனி காலைல வெறும் வயிற்றுல குடிக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன் தனியாக. இது வந்து அப்படியே நான் எடுத்து உரமாக வச்சிடுறேன். ஏன்னா அவங்களுக்கு அரைச்சி அது பாதி எடுத்துட்டேன். மீதி வந்து ஒரு துண்டு அளவுக்கு வந்து இந்த பக்கம் தனியாக ரெண்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுதான் அரைச்சி இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரைச்ச தொக்கோட சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதாவது இந்த விழுது எல்லாமே சேர்த்து நம்ம வடிகட்டாமல் அப்படியே அந்த மிக்சிங்கோடு சேர்த்து யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த இஞ்சி சாறு எடுக்கிறோம் அப்படின்னா இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து தலையில் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்னா நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் செஞ்சுக்கலாம். தலை ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு நல்லா தண்ணி மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப கெட்டியாக அப்படியே தலையில் வந்து ஒட்டுற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் தெரியாது. ஜஸ்ட் லைட்டாக தண்ணி போட்ட மாதிரி தான் இருக்கும். அப்படியே நீங்கள் ஃபுல்லாக தலையில் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இது சூப்பராக வேலை செய்யுங்க. அடுத்த ரெமடிக்கு ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இந்த எலுமிச்சைப்பழ சாறு நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். சின்ன கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா சூடாக, அதாவது நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே இதில் எலுமிச்சைப்பழ சாறு இருக்குது. இந்த தண்ணியை ஊற்றின அப்புறமா கொஞ்சம் மீடியமான சூடுக்கு வந்துடும். இப்போ வந்து இதை அப்படியே எடுத்து கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கும்போது தலையில் வந்து சூடு இந்த அளவுக்கு ஓகே அப்படின்னு அளவு வந்து இருக்கும்போது இதை ஃபுல்லாக தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரை மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷேக்கா ஷாம்பு நீங்கள் என்ன ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்களோ அதையே போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஏற்கனவே தலை குளிச்சிருக்கீங்க, இப்போ வந்து இதை அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வெறும் தண்ணியை கூட ஊற்றி அப்படியே வாஷ் பண்ணி கூட விட்டுடலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக வந்து இந்த ரெமடியெல்லாம் வேலை செய்யுங்க. நேச்சுரலான ரெமடிஸ். அதனால மெயினாக எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இந்த முடி கொட்டுறது, இந்த பொடுகு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காது. இதே நம்ம வேறு ஏதாவது ரெமடிஸ்லாம் யூஸ் பண்ணோம்னா வெளியில் இருக்க அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் கொஞ்சம் செட் ஆகுமா இல்லையான்னு தெரியாமல் டவுட்லேயே யூஸ் பண்ணுவோம். இது வந்து நேச்சுரலாக வேலை செய்யும். ஒரு நாள்லேயே நல்ல சேஞ்சஸ் தெரியும். அப்படி தேவைப்பட்டால் 3 நாள் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து துளசி இலை எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் துளசி செடி கொண்டு வந்துடுறேன். இலையில வந்து இந்த மாதிரி நேற்று வந்து வியாழக்கிழமைனால பூஜை பண்ணியிருந்தேன். அரிசி மாவு கோலம் போட்டு பூஜை, அதாவது மானபச குருவார்னு சொல்லி நேற்று கூட வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த பூஜை பண்ணியிருந்ததுனால இப்போ வந்து எப்போவுமே நம்ம துளசி செடியிலேருந்து இலை எடுக்கும்போது விஷ்ணு விஷ்ணுன்னு சொல்லிக்கிட்டு தான் எடுக்கணும்.
ஏன்னா துளசி இலை வந்து துளசி செடியை வந்து நம்ம சாமியாக தானே பூஜை பண்ணுறோம். அதனால் இலையை கிள்ளும் போது விஷ்ணுன்னு சொல்லிக்கிட்டே தான் கிள்ளணும்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி துளசி செடி எடுத்து நான் வந்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். அதையும் அரைச்ச அப்புறமா இந்த மாதிரி மிக்சிங் இருக்குது பாருங்கள். இதை வந்து அப்படியே எடுத்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். இது நம்ம ஏற்கனவே 2 ரெமெடி பண்ண மாதிரி தான் இதுவும். இது வந்து நல்லா உங்களுக்கு லைட்டாக தான் இருக்குது. இப்போ ஈரெலாம் அப்படின்னா ரொம்ப லைட்டாக தான் இருக்குது, எங்கேயோ ஒன்று ஒன்று தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை நிறைய இருக்குன்னா கொஞ்சம் நல்லா திக்காக நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்து பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓரளவுக்கு திக்காக, ரொம்பலாம் அப்படி ஃபுல்லாக வந்து மாஸ்க் பண்ணுற மாதிரியெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு இது பாருங்கள். இதை விட இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக வேலை செய்ய ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.